உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம் நாங்க வந்து டெல்லியில இருந்து தானே கேட்கறோம் எங்களுக்கு கொடுங்க ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்குறாங்க எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசனுடைய பங்கீடுதல் இருக்கு தொகை இருக்கு கணக்கு இருக்கு ஆனால் இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல இரண்டாவது மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க நான்கு அதிகாரிகள் வந்தாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டு கொடுப்பது கிடையாது இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது ஏன்னா நாங்கள் வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதில் திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும் மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தன்னையே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரெசென்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இருக்கிற பேட்ச்மேட் வச்சு மத்திய அரசு டெப்புடேஷனில் இருக்கிற கிட்ட பேசி இங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட்டு பேட்ச்மேட்டு பேச வச்சு பேசுகிறதெல்லாம் இதை முதலமைச்சர் இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது எங்கே பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க அது ஒரு மாண்பு அது ஒரு டிப்ளமசி அவங்கெல்லாம் அரசு துறையில் பணிபுரியவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமாக பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இது எப்படி இருக்குன்னா ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டால் நம்ம நல்லா இருக்கோமோ இல்லையோ நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு அதை மத்திய அரசிலிருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சுருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு மோசம் அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கறாங்க மிச்சத மாநில அரசு தன்னுடைய கையிலிருந்து போடணும் மற்றபடி பணம் கேட்டிருக்கோம் ஆமாம் பணம் வரும் அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து பின்பற்றிட்டு வர்றோம் பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும் சேதங்களை பார்வையிடும் இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க உயிர் இழந்திருக்குமா இவ்வளோ பணம் உடைமை இழந்திருக்குமா இவ்வளோ பணம் பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம் ஸோ மத்திய அரசனுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும் அது ஒரு முறை டெல்டால பார்த்திருக்கோம் இத்தனை காலமா தமிழ்நாடு பார்த்திருக்கு சுனாமியில பார்த்திருக்கோம் அதை வந்து விரைந்து கொடுங்கள் விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க அதற்கு முன் வேகமா கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃப்க்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க வேகமா வரணும் டே ஒன் கொடுக்கணும் இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும் மிச்ச பணம் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம் இது எதுவுமே தெரியாமல் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலன்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டி இருப்பது நகைப்புக்குரியது தமிழக மக்கள் அனைவருக்குமே இதைப் பற்றி தெரியும் அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும் கேளுங்க

ராஜ்நாத் சிங்ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது ஃபஸ்ட் டைம் பார்க்கற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிகல் இமேச்சுரிட்டியை பார்க்கறேன் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இமேஜ்யூரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்கள் சூப்பராக பண்ணியிருக்கோம் பாருங்க கஷ்ட காலத்தில் மத்திய அரசுனுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ரேட்டிக் ஃபெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங்ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா பண்ண மாட்டாங்க இதில் வந்து எ ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்க கட்சி எதிர்க்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரும் அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணல அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம் எல்லா உதவியும் செஞ்சு செய்ய வந்திருக்கோம் என்ன வேணும் என்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு புரோபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் பாரு காட்சிகள் பொய் சொல்லாது ஊடகங்கள் சொல்லாது சொல்லாது விஷுவல்ஸ் மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் நாங்களும் களத்தில் இருந்தோம் இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரும் போயிருக்காங்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லே பழமையான கட்சி ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க ஒரு சிவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர் எல்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா தேர் போகும் அந்த மாதிரி தேர்ல போனாங்க கீழே இறங்குனாங்களா வீட்டுக்கு போனாங்களா உட்காந்தாங்களா உதவி செஞ்சாங்களா அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துனா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம் மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அர்த்தம் அண்ணா ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு வரக்கூடிய பணம் என்பது டேமேஜ் அசஸ்மெண்ட்டுக்கு தான் பணம் வரும் மத்திய அரசனுடைய அதிகாரிகள் இங்க வந்து இல்ல திமுக அரசு மோசமா கையாண்டிருக்கா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ அதிகாரிகள் அரசியல் பேசுறீங்க அதிகாரிகள் நீங்க அரசியல் பேசலாமா உங்களுடைய வேலை என்னன்னா மத்திய அரசு கீழே வந்துருங்க எஸ்டிமேட் பார்த்துட்டு போறதா உங்க வேலை மொபைல் ஃபோன் டவர் டேமேஜ் ஆயிருக்கா ரோடு டேமேஜ் ஆயிருக்கா கேட்டில் டேமேஜ் ஆயிருக்கா வீடு டேமேஜ் ஆயிருக்கா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா இதுதான் அதனால் நீங்க அதிகாரிகளை கொண்டு வந்து அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேசக்கூடாது ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங் ஜி அவர்கள் வருவதோ

அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும் ஐ பி எஸ் ஆபிசரா இருந்தா ஐ பி எஸ் ஆபிஸ் ஒரு நிமிஷம் ஐ பி எஸ் ஆபிஸ் ஐ பி மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க ஐ பி எஸ் இந்த மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போறது மத்திய அரசினுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐபிஎஸ் பி ஆபிசருமே கர்நாடகா சரியில்லை தமிழ்நாடு சரி சொன்னா அந்த பதவியில் இருக்கிற அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்து நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும் அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆபீஸர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க எதுக்கு பேசணும் அவங்க வேலை இல்ல அது சார் உங்க கிட்ட இதே கேள்வி நான் மாத்தி கேட்கற ராஜ்நாத் சிங் இப்ப லேண்ட் ஆகுறாரு சார் மாநில அரசு ஹேண்டில் பண்ணதை நீங்க ஏத்துக்குறீங்கன்னா கண்டிப்பா அரசியல் பேச மாட்டார் ஏன்னா இன்னைக்கு அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சரா வர்றாங்க நாளைக்கு பிரதமர் தமிழகம் வரும்பொழுது சார் திமுக ஹேண்டில் பண்றதை ஏற்றுக்கணும் ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க பிரைம் மினிஸ்டராக டிஃபென்ஸ் மினிஸ்டராக எந்த மாநிலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல் பொறுப்பில் இருப்பவங்க அப்படி தான் இருக்கணும் உண்மையை நீங்கள் நானும் பேசலாம் நீங்கள் நானும் உண்மையை மறைக்காமல் மேக்கப் போடாமல் பவுடர் பூசா உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்ணுறக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மையை நம்ம உண்மையை பேசணும் தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது முதல் டைமா தமிழ்நாட்டில் பாக்கிறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டா அவங்க சொல்லுவாங்க ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்தது இல்ல தமிழகத்துலதான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்டை முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா இருக்கு அண்ணா இந்த குழுவை பொறுத்தவரை எனக்கு தெரிந்தவரை வரை இவங்க மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய அசெஸ்மெண்ட்டை செக் பண்ண வந்திருப்பதாகத்தான் எனக்கு சொன்னாங்க இவங்க பப்ளிக் கிட்ட வந்து பேசுறதுக்காகலாம் அந்த குழு வரலைங்கண்ணா அசஸ்மெண்ட்டு டேமேஜ் என்ன கொடுத்துருக்காங்களோ பார்த்துட்டு போறதுக்கு தான் ஆக்சுவலா அசெஸ்மெண்ட் ரிப்போர்ட்டையும் அவங்க செக் பண்ண போறதில்ல இன்னைக்கு வந்து நான் அசெஸ்மெண்ட்டே தமிழ்நாடு அரசே ப்ரிப்பர் பண்ணல தமிழ்நாடு அரசு இன்னும் அசஸ்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணல ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க செகண்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க ஓரளவுக்கு டேமேஜ் அசஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க இன்னும் இவங்களே முழுசா ஐம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போய் பார்க்கல எந்த போய் யார் போய் பார்த்தா அங்கே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க டேமேஜ் மட்டுமே எத்தனையோ சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு போய் பார்க்கல அதனால இந்த குழு வந்திருப்பது உடனடியாக இம்பார்ட்டண்டா ஒரு ரிலீஃப் கொடுக்கறக்காக தான் வந்திருக்காங்க